அனைவருக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்க வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்பில் வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். விலை கம்மியாக நல்ல தரமான பொருளாக கிடைக்கும். ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இவங்க வெப்சைட்டோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஆட்டு ரத்தம் இல்லைங்களா, ஆட்டு ரத்தத்தை வச்சு ஆட்டு ரத்த பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான வந்து எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாகவே ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றினோம்னா வளவளன்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாகவும் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தணும், ரொம்ப வந்து அதிகமாக சேர்த்த வேண்டாம். கடுகு போட்டுக்கிறோம். எதுக்காண்டி ஆயில் வந்து கம்மியாக ஓரளவுக்கு சேர்த்துறோம்னா வந்து வெங்காயம் வந்து தாளிப்புக்காக வேண்டி நம்ம ஆயில் சேர்த்துறோம். இப்போ வந்து கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்ருக்கு பார்த்தீங்கன்னா. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தக்காளி இப்போ வந்து இந்த அளவுக்கு கம்மியாக சேர்த்துனா போதும். பருப்பு வந்து கடலப்பருப்பு எதனால் வந்து அதிகமாக சேர்த்தக்கூடாதுன்னா, அதிகமாக சேர்த்தணும்னா இந்த குழந்தைங்க சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து ரெண்டாக வெட்டி போட்டிருக்கேன். குண்டு மிளகா காரம் அதிகமாக இருக்கும், அதனால் வந்து அளவாக போட்டிருக்கேன். ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம். ஏன் இந்தளவுக்கு கம்மியாக போடணும்னு நினச்சிட்டிங்கன்னா, ஒரே ஒரு கப்பு தான் நான் வாங்கிக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு கப்பு வந்து 50 ரூபா. உங்கள் ஊரில் வந்து ரத்தம் ஒரு கப்பு வந்து எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கப்பு குட்டீஸ்க்காக வேண்டி மட்டும் தான் வாங்கினேன். வீட்டில் எல்லாத்துக்கும் வேணும்னா ஒரு 3 கப்பு வரைக்கும் எங்களுக்கு தேவைப்படும். இப்போதைக்கு ஒரு கப்பு மட்டும் வாங்கினோம். குட்டீஸ் இப்போ கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்ட்டு சண்டே ஸ்பெஷலுக்காக வேண்டி வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி வெங்காயம் நம்ம வந்து ஒரு வெங்காயம், ஒரு மிளகாய், பச்சை மிளகாய், அப்புறம் கடலப்பருப்பு, கடுகு, எண்ணெய் இதை போட்டு இப்போ தாளிப்புக்காக வேண்டி விட்ருக்கோம். நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிருங்க. அந்த 20 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா மெயின் வேலையை இந்த தாளிப்புக்காக வேண்டி தான் கொஞ்சம் லேட்டாகும். மற்ற மிச்சம் ஒரு 5 நிமிஷம் தான் அந்த ப்ளட்டை போட்டோன்னா வேகமாக ரெடி ஆயிரும். இந்த தாளிப்பு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் நம்ம வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆயிரும் இதுக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு.
இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அப்படின்னா தான் நல்லா வெங்காயம் வந்து பிடிக்கும். இல்லைன்னா வந்து சைடில் இருக்கிற வெங்காயம்லாம் வந்து வேகாது சரியாக. அதனால் வந்து நல்லா வதக்கி விட்டே இருங்க கரண்டியை வச்சு. அப்படி வதக்கி விட்டால் தான் நீங்கள் வந்து நல்லா வெங்காயம் வந்து வேகமாக குயிக்காக வந்து வேகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளட்டு வந்து இருக்குது, வாங்கிட்டு வந்த ஒரு கப்பு இருக்குது இல்லைங்களா, அப்படியே போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கையில் பிசைஞ்சு நல்லா பொறு பொறுன்னு கொஞ்சம் கையில் பிசைஞ்சு போடுங்க. எக்காரணத்தை கொண்டு மிக்சியில் அடித்து விட்றாதீங்க. மிக்சியில் அடித்து விட்டிங்கன்னா வந்து மாவு மாதிரி ஆயிரும், இட்லி தோசை மாவு மாதிரி ஆயிரும். சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது. காளான் சாப்பிட்ருப்பீங்களா, அது மாதிரி டேஸ்ட்டில் போயிடும். அதனால் வந்து கையிலேயே பிணைஞ்சு ஊற்றுங்க, அதுதான் நல்லது. மிக்சியில் எக்காரணத்தை கொண்டு அடிக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் கையில் பிணையிற சங்கடப்பட்டு நீங்கள் மிக்சியில் அடிப்பீங்க, அந்த மாதிரி அடிச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ கையில் பண்ணங்காட்டி உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் அரிஞ்சிங்களா அந்த சைஸ்லேயே ஒவ்வொரு ப்ளட்டும் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருந்தால் மட்டும் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக மிக்சியில் அடித்து விட்டிங்கன்னா மாவு மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரை சொம்பு தண்ணி ஊற்றுறேன். எதுக்காக இந்த கல் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். டேஸ்ட் எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ உப்பு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திங்க. எதுக்கு அரை சொம்பு வந்து தண்ணி ஊற்றுனோம்னா இந்த ப்ளட்டு வந்து வெறும் சட்டியில் வச்சு அப்படியே வணக்குனீங்கன்னா கட்டி சேர்ந்துடும். அப்புறம் பெரிய பெரிய கட்டியாக சேர்ந்துடும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும் நீங்கள் கலங்காம விட்டிங்கன்னா. அதனால் அந்த தண்ணி ஊற்றுனோம்னா கொஞ்சம் நேரம் வேகும், ஒரு 10 நிமிஷம் வேகும். அந்த ப்ளட்டு நல்லா வேகணும். அதுக்காண்டி வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அது ட்ரை ஆகிறதுக்கு இப்போ இந்த மாதிரி ட்ரை ஆயிடுச்சு பார்த்தீங்களா, 10 நிமிஷம் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இங்கே வந்து பெப்பர் நான் வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூவுங்க, ரொம்ப போட வேண்டாம், அப்போ காரம் அதிகமாயிரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் நல்லா தூவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா பிளெண்ட் ஆகிறதுக்கு நல்லா சுத்தமாக கிளறி விடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் தேங்காய் பூ இருக்குது இல்லையா, தேங்காய் பூ போட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா 6 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தேங்காய் பூ நல்லா சொருவி போட்டுக்கங்க. காலையில் செஞ்சு நைட்டெலாம் சாப்பிட்றாதீங்க, தேங்காய் பூ போட்டுக்கன்னா கெட்டு போயிடும். அதனால் வந்து முடிஞ்ச வரை ஈவினிங்குள்ளேயே சாப்பிட்ருங்க. காலையிலேயே செஞ்சிட்டிங்கன்னா தேங்காய் பூ போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து தேங்காய் பூ வந்து அதிகமாக சேர்த்துறோம். தேங்காய் பூ சேர்த்துட்டு அப்போவே இறக்கி வச்சிடாதீங்க. கொஞ்சம் நேரம் லைட்டாக அதுவும் கொஞ்சம் வேகட்டும். இல்லைன்னா குழந்தைகளுக்கு வந்து வயிறு வலி வந்துடும் தேங்காய் பூ இருக்கிறதுனால. அதனால் அதுவும் கொஞ்சம் லைட்டாக சூடாகிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டே இருங்க. அப்படின்னா தான் தேங்காய் பூ நல்லா வேகும். இந்த மாதிரி வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you. அவ்வளோதாங்க ரத்தப்பூ.